ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான சுவையான முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். முறுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து எல்லாமே ரொம்ப பிடிக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பாரம்பரிய முறையில் நம்ம இன்றைக்கி முறுக்கு செய்ய போகிறோங்க. பாருங்கள், நல்லா முறு முறுன்னு சூப்பராக இருக்குது முறுக்கு. வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 2 கிலோ அரிசி தாங்க போட்டு நாங்கள் முறுக்கு சுட போகிறோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2 கிலோ புழுங்கல் அரிசி போட்டிருக்கிறேங்க. 1/4 கிலோ உளுந்து.
டம்ளர் கம்மியாக எப்படி
இது பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் பக்கமாக நம்ம ஊற வச்சு ஒரு 2 டைம் நல்லா கழுவி தண்ணியெல்லாம் வடிகட்டி கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நான் கிரைண்டரில் தான் ஆட்ட போகிறேன். கிரைண்டரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைக்கணுங்க. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இட்லி மாவோட கொஞ்சம் திக்காக அரைக்கணும்.
போட்டு வேண்டியதான்
மாவு பார்த்தீங்க அப்படின்னா அரைக்கும் போதே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு போட்டுக்கணுங்க.
மாவெல்லாம் போட்டு பிணைஞ்சா சரியாக இருக்கும்.
போட்டுட்டு மாவு பார்த்திங்க அப்படின்னா நல்லா நைஸாக அரைக்கணுங்க.
உன்னோட கொஞ்சம் கெட்டியாக இருக்கும்.
இட்லிக்கு பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கரகரப்பாக அரைப்போம். முறுக்குக்கு பார்த்திங்கன்னா நைஸாக அரைக்கணும். இப்படி அரைச்சோம் அப்படின்னா முறுக்கு நல்லா டேஸ்ட்டாக வருங்க. கொஞ்சம் வலுவு இல்லாமல் சாஃப்டாக கிடைக்கும்.
நல்லா தான் இருக்குது டீலாம்.
கடலை மாவு பார்த்திங்க அப்படின்னா 2 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ கடலை மாவு.
நல்லா இல்லைன்னு சொல்லலாம், நான் கிளாரிட்டி இல்லைன்னு சொல்லிடுறேன்.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா சங்கர் கடலை மாவு தான் எடுத்திருக்கோம். அது பார்த்து நல்லா சலிச்சிக்கலாம். சலிச்சிட்டு ஓமம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாங்க, வறுத்துக்கலாம்.
லைட்டாக வாசம் வரணுமாம்மா இது? லேசாக வரணும்.
பார்த்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவெல்லாம் அரைச்சாச்சு. அரைச்சிட்டு இது நல்லா கையால் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா தான் இன்றைக்கி முறுக்கு செய்ய போகிறாங்க. இது பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு ஓமம். ஓமம் பார்த்தீங்கன்னா வறுக்க தேவையில்ல. எள்ளு மட்டும் லைட்டாக வறுத்துக்கலாங்க. அது அதுலேயும் 2 2 ஸ்பூன் போட்டோம். ஓமம் 2 ஸ்பூன், எள்ளு 2 ஸ்பூன் போட்டோம் அப்படின்னா சரியாக இருக்கும். காரத்துக்கு தேவையான வரமிளகாய் தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாங்க. 1 ஸ்பூன் அல்லது 1.5 ஸ்பூன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாங்க. நாங்கள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கோம். இது நல்லா கையாலே நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. எல்லாமே மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு கிளறிக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா கடலை மாவு சலிச்சு வச்சோம் இல்லைங்களா, 1/2 கிலோ கடலை மாவு, அதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
எது வேணாம் பேனு பேன் பேனு
ஃபேனு வேணுமா அப்பனுக்கு பாட்டனுக்கு?
இது பார்த்தீங்கன்னா மாவு பெனஞ்சிட்டு பார்த்தீங்கன்னா முறுக்கு பார்த்தீங்கன்னா உடனே சுட ஆரம்பிச்சிடணும்.
அரை கிலோ மாவா?
இல்லை அப்படின்னா எண்ணெய் இழுக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப நேரம் விடக்கூடாது.
பொட்டுக்கடலை மாவு போடுறியா? போடுறது.
அதெல்லாம் எதுவும் இல்லை, நீ போடு. பொட்டுக்கடையெல்லாம் போட்டு.
இது பார்த்தீங்கன்னா முறுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு.
ஓ, முறுக்கு ரெடி ஆயிடுச்சாப்பா, தின்னு பார்க்கலாம்.
இது ஸ்டார் முறுக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இது நல்லா சாஃப்டாக வரும். அந்த அளவுக்கு இது முறுக்கு நல்லாயிருக்கும்.
என்ன தெரில.
இப்போ முறுக்கு தேவையான மாவெல்லாம் பிணைஞ்சாச்சு. இப்போ நம்ம சுட ஆரம்பிச்சிடலாம்.
என்னம்மா வெறும் சட்டி வச்சிருக்கிற?
தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க.
ஆனா இந்த கிண்ணம் எப்படி இருக்கு?
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கோம். ரீஃபண்ட் ஆயில் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அந்த முறுக்கில் வாசம் எதுவும் வராதுங்க.
அவ்வளோதான்.
மற்ற ஆயில் ஊற்றும் போது வாசம் வரும். அதனால் ரீஃபண்ட் ஆயிலே ஊற்றிக்கிட்டோம்.
அப்பா சாப்பிட்டுக்கிட்டே அங்கே முறுக்கு முறுக்குறாங்க.
எண்ணெய் நல்லா காஞ்ச வாட்டி இப்படி நல்லா சுற்றி விட்டுக்கலாங்க. சுற்றி விட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து திருப்பி விட்டுக்கலாங்க. ஒரு ப்ரௌன் கலரில் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோம் அப்படின்னா
சீக்கிரம் முடிஞ்சிரும் வேலையே.
சட்டி சின்னதாக எடுத்துருக்காங்க.
சூப்பரான சாஃப்டான முறுக்கு ரெடிங்க.
திருச்செங்கோட்டு சட்டி தான் அது.
வீட்டில் குழந்தைங்களாம் இருந்தாங்க, லீவ் விட்டோம் அப்படின்னா இந்த முறுக்கெலாம் செஞ்சு வச்சோம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு பிள்ளைங்க ஸ்நாக்ஸே கேட்க மாட்டாங்க. இப்போ முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஒன்றும் இல்லை, உப்பு லைட்டாக சுருக்குது, அதுதான்.
பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதிகமாகவே இல்லை.
லைட்டாக ஆறி போனால் கொஞ்சம் சுருக்கணும்.
Thank you.
நான் தான் சொன்னேன்.